அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம். வமன் யக்துல் முஅமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா. இந்த அவையில் இருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும், உலமா பெருமக்களுக்கும், பெரியோர்கள் மற்றும் தாய்மார்கள் உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அம்மா, அம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும் அம்மா. என்னம்மா, என் குரலை கேட்டு தேடுறீங்களா அம்மா? என்னை யாருன்னு தெரியலையா அம்மா? நான் சொர்க்கத்திலிருந்து உங்க புள்ள பேசுறேம்மா. இங்கு சொர்க்கத்துல பூக்கள் பூத்து குலுங்குதே, பாலாறுகள் ஓடுதே, வசந்தமான காற்று வீசுதே, குருவிகள் இசைக்கிறதே, குயில்கள் பாடுகிறதே, மயில்கள் ஆடுகிறதே, மான்கள் துள்ளி ஓடுகிறதே. நான் நல்ல சந்தோஷமாக இருக்கேன் அம்மா. நல்ல உணவுகளையும் பழங்களையும் சாப்பிடுகிறேன். தூய்மையான நீரை குடித்து மிக்க மகிழ்ச்சியாக உள்ளேன் அம்மா. இருந்தாலும், இருந்தாலும் தினம் தினம் உங்கள் நினைவுதான் அம்மா என்னை வாட்டுகிறது. சொல்லுங்க அம்மா, வீட்ல அத்தா எப்படிம்மா இருக்காங்க? அண்ணன், அக்கா, தம்பி எல்லாம் எப்படிம்மா இருக்காங்க? உலகம் எப்படிம்மா உள்ளது? வானம், பூமி, மலை, மரம், செடி, கொடி, சூரியன், சந்திரன் எல்லாம் எப்படிம்மா உள்ளது? அது எல்லாம் எப்படி இருந்தா எனக்கு என்னம்மா? இதை எதையுமே பார்க்க விடாம, அனுபவித்து வாழ விடாம, உன் கருவில் தான் என்னை அழித்து விட்டாயே அம்மா. உன் வயிற்றிலே எனக்கு சமாதி கட்டி விட்டாயே அம்மா. தாய் முகத்தை பார்த்தாலே நன்மை என்று சொல்லுவாங்களே, ஆனால் உன் முகத்தை கூட பார்க்க விடாமல் என்னை அழித்து விட்டாயே அம்மா. என் அத்தாவை, என் அண்ணனை, என் அக்காவை எப்படியெல்லாம் பாசமாக பார்க்கிறீர்கள்? அவர்களை கொலை செய்வீர்களாமா? எனக்கு மட்டும் ஏம்மா உங்க கையாலே கபர்குழிய தோண்டுனீங்க? உங்க கையால் எனக்கு சாப்பாடு கொடுக்கல, உங்க மடியில் எனக்கு தலைக்கிடம் கொடுக்கல. ஏம்மா உங்கள் முத்தம் தர எனக்கு மறுத்து விட்டாயே அம்மா? இரக்கத்திற்கு உதாரணமான தாய், ஏம்மா என்ன மட்டும் இரக்கமே இல்லாமல் உன் கருவில் கரைத்து என்னை நஜீஸாக ஒதுக்கி விட்டாய்? அம்மா, நான் மட்டும் உலகில் பிறந்திருந்தால் ஆக்குற சோத்துல ஒரு கைப்பிடி சோறு குறைந்து விடும் என்ற பயமா? ஏமா நீயாமா உணவு கொடுக்கிற? என்னை படைத்த என் ரப்பு தானம்மா எனக்கு உணவு கொடுக்கிறான். அம்மா, நான் மட்டும் உலகில் பிறந்திருந்தால் அத்தாவின் பைக்கில் சுத்திருப்பேன், அண்ணனோடு கைப்பிடித்து நடந்திருப்பேன், அக்காவோடு ஓடி விளையாடியிருப்பேன். அம்மா, உங்கள் கதைகளை கேட்டு உங்கள் மடியில் படுத்து மகிழ்ந்திருப்பேன். அம்மா, உங்களை மகிழ்வித்து உங்களிடம் 1000 முத்தம் வாங்கியிருப்பேன். அம்மா, அம்மா, என்னை நீங்கள் பெற்றிருந்தால் ரமலான் மாதம் நோன்பு வைத்திருப்பேன், குர்ஆன் ஓதியிருப்பேன், உம்ராவும் ஹஜ்ஜும் செய்திருப்பேன். நானும் பிள்ளைகளை பெற்று அவர்களை துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக வளர்த்திருப்பேன். அம்மா, இதை எதையுமே அனுபவிக்க விடாமல் உன் கருவில் என்னை அழித்து விட்டாயே அம்மா. இந்த மாதிரி வயிற்றில் கொலை செய்கிற காரியத்தை ஒரு நாய் கூட செய்யாதம்மா. ஆனா ஒரு தாய் நீ எப்படியம்மா செய்த? உனக்கு எப்படியம்மா மனசு வந்துச்சு? நாளைக்கு சொர்க்கத்துல எந்த முகத்தை வைத்து என்னை பார்க்க வருவது? அது மட்டுமல்ல, உன் பிள்ளையை கருவில் எதற்காக கொலை செய்தாய்? நான் கொடுத்த உயிரை அழிப்பதற்கு உனக்கு என்ன உரிமை என்று அல்லாஹ் கேட்டா என்னம்மா பதில் சொல்லுவ? சொல்லுமா சொல்லு, ஏமா மௌனமாகவே இருக்க? அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், வமை யக்துல் முஅமின முதஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா. எவரேனும் ஒருவர் ஒரு முஅமினை வேண்டுமென்றே கொலை செய்வாராயின் அவருக்கு உரிய தண்டனை நரகமே அல்லாஹ் கூறுகிறான். நஊது பில்லாஹி மின்ஹா. ஏம்மா, நான் பெண் பிள்ளையாக இருக்கும் என்பதால் தானே என்னை கருவிலே அழித்தாய். நீயும் ஒரு பெண் தானம்மா. உன் தாய் உங்களை அப்படி செய்திருந்தால் நீ எப்படிம்மா இந்த உலகில் வாழ்ந்திருப்பாய்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் பின்து பரக்கத்து, பெண் பிள்ளைகள் பரக்கத்தானவர்கள் என்றார்களேம்மா, அந்த பரக்கத்தையே நீ இழந்தாயம்மா. பெற்றோர்களே, பெரியோர்களே, இது போன்ற தவறான காரியத்தை இனிமேல் யாரும் செய்யாமல் வாழ்ந்து அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் ரசூலின் பொருத்தத்தையும் பெற்று இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.